ரணில் பக்கம் தாவிய அங்கஜன் இராமநாதன். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க மேலும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர். தங்களது ஆதரவை இன்று கொழும்பு பிளவர் வீதியிலுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் ஜனாதிபதியை சந்தித்து வெளியிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதன் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த ஆகியோரை இவ்வாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். இதேவேளை நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் SP நாவின்னவும் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் கட்சி தாவல்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 97வது வயதில் சாதித்த பெண். அண்மையில் இடம்பெற்ற களனி பல்கலைக்கழகத்தின் 143வது பட்டமளிப்பு விழாவில் 97 வயதான லீலாவதி அசிலின் தர்மரத்ன பாலி மற்றும் பௌத்தத்தில் முதுகலை பட்டத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். கடந்த 21ஆம் திகதி களனி பல்கலைக்கழகத்தின் 143வது பட்டமளிப்பு விழா பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. லீலாவதி அசிலின் தர்மரத்ன 1927ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் திகதி வகரணவில் உள்ள மில்லவ கிராமத்தில் பிறந்தவர். அவர் தனது ஆரம்ப கல்வியை மில்லவ பெண்கள் கல்லூரியில் கற்றுள்ளார். இதன் பின்னர் உயர்தரத்தில் சித்தி பெற்று ஆசிரியர் பணியில் சேவையாற்றிய பின்னர் ஓய்வு பெற்றுள்ளார். 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற நொத்தாரிசுகளுக்கான பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்ற லீலாவதி நொத்தாரிசு பரீட்சையில் சித்தியடைந்த ஒரே பெண் என்ற விருதையும் பெற்று பாராட்டப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது லீலாவதி அசிலின் தர்மரத்ன பாலி மற்றும் பௌத்தத்தில் முதுகலை பட்டத்தை பெற்றுள்ளார். இந்த முதுகலை பட்டம் தன் வாழ்வில் கிடைத்த மாபெரும் சாதனை என்றும் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் குறிப்பிட்டார். களனி பல்கலைக்கழகத்தின் உயர்கல்வி வரலாற்றில் விசேட மைல்கல்லாக விளங்கும் லீலாவதி பெற்ற இந்த முதுகலை பட்டம் உயர்கல்வியில் ஆர்வமுள்ள அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை விடுத்துள்ள அறிவிப்பு. பேருந்து பற்றாக்குறை தொடர்பில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களினால் வழமையான போக்குவரத்திற்கு இதுவரை எவ்வித இடையூறும் ஏற்படவில்லை என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்காக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் பேருந்துகள் பற்றாக்குறை தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து எவ்வித முறைப்பாடுகளும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடையும் வரை பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் பேருந்துகள் வழங்கப்படும் என அந்த சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை அதிபரின் மோசமான செயல், அதிரடியாக கைது செய்த போலீசார். பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் இரண்டு மாணவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் 49 வயது பாடசாலை அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கதிர்காமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கதிர்காமம் போலீசாருக்கு நேற்று வியாழக்கிழமை கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 8 மற்றும் 9ஆம் வகுப்புகளில் கல்வி கற்கும் இரண்டு மாணவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான அதிபர் கடந்த 2021ஆம் ஆண்டில் ஒரு மாணவனையும் 2023ஆம் ஆண்டில் மற்றைய மாணவனையும் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளதாக இந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இரு மாணவர்களும் விளையாட்டு செயற்பாடுகளுக்காக பாடசாலைக்கு சென்றிருந்த போது உணவு உண்பதற்கு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள அறையொன்றில் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாக இந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டு சுற்றுலா படகுகள் நேருக்கு நேர் மோதி இருவர் மாயம். களுத்துறை பெந்தர ஆற்றில் இரண்டு சுற்றுலா படகுகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காணாமல் போயுள்ளனர். அலுத்கமவில் உள்ள சுற்றுலா விடுதி ஒன்றிலிருந்து ஆட்களை ஏற்றி சென்ற படகும் பெந்தர காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சுற்றுலா படகு ஒன்றுமே இவ்வாறு மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. பெந்தர சுற்றுலா விடுதி ஒன்றிலிருந்த இருவர் விபத்தில் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் தொடர்பில் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர். காணாமல் போனவர்களை கண்டறிவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் சம்பவம் தொடர்பில் கடற்படையினருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை அலுத்கம மற்றும் பெந்தர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு மானியம் வழங்கும் அரசு. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கு அரசாங்கம் மானியங்களை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறித்த தகவலை பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராய்ச்சி குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மக்களின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்க்க மானியங்களை வழங்குவது அவசியமானால் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அதனை நிறைவேற்ற முடியும் என பெப்ரல் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்தார். இதேவேளை வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த சலுகைகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை மூலமே நாட்டை முன்னேற்ற முடியும். அனுர பகிரங்கம். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு விவசாயத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார்.
தொடர்ந்தும் நாடளாவிய ரீதியில் மக்களை அழைத்து ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் கூட்டம் ஒன்றை நடத்தினார். அன்றைய தினத்திலிருந்து கூட்டங்களும் நடத்தப்படுவதில்லை. பொதுமக்களின் நிதியை கொண்டு முழு அளவிலான தேர்தல் பிரச்சார பணிகளை ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ளார். வாகனம், எரிபொருள், வீடு, மின்சார கட்டணம் மற்றும் நீர் கட்டணம் என்பவற்றுக்கு அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தப்படுகிறது. மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் அண்மையில் அமைச்சு பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டனர். பதவி நீக்கப்பட்ட 2 நாட்களில் ஜனாதிபதியினால் குறித்த இருவருக்கும் ஆலோசகர் பதவிகள் வழங்கப்பட்டன. நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் விவசாயத்துறை மேம்படுத்தப்பட வேண்டும். கட்டம் கட்டமாக நாட்டின் விவசாயத்துறையை முன்னேற்றமடைய செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். மனைவியையும் மகனையும் கத்தியால் குத்திவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட தந்தை. இரத்தினபுரியில் மனைவியும் மகனையும் கொடூரமாக தாக்கிய நிலையில் கணவன் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் மனைவி உயிரிழந்துள்ளதுடன் மகன் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நிவிதிகல தெல பிரதேசத்திலுள்ள வீடொன்றில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மனைவியையும் மகனையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கணவன் உயிரை மாய்த்துள்ளார். மனைவியை கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு மூத்த மகனையும் கொடூரமாக தாக்கிய நிலையில் அந்த நபர் வீட்டின் மின்பக்கத்தில் தூங்கிவிட்டு உயிரை மாய்த்துள்ளார். பலத்த வெட்டு காயங்களுக்கு உள்ளான மகனின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 48 வயதுடைய ஆண் ஒருவரும் அவரது மனைவியான 39 வயதுடைய பெண்ணுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். மகனுக்கு 18 வயது என்று தெரிவிக்கப்படுகிறது. மகன் பலத்த வெட்டுக்காயம் மற்றும் அதிக இரத்தப்போக்கு காரணமாக இரத்தினபுரி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவர்களுக்கு மேலும் 3 பிள்ளைகள் உள்ள நிலையில் அவர்கள் தற்போது உறவினர்களின் பராமரிப்பில் உள்ளனர். நிவித்திகல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.